அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு geopolitics, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை கிளப்பி இருக்கின்ற ரஷ்யாவுடைய மிசைல் சிஸ்டம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். burevestnik, இது வந்து ப்ராஜெக்ட் 9M730 அப்படின்னு ரஷ்யாவில் சொல்றாங்க. நாங்கள் ஏதோ பாஸ்வேர்டு மாதிரிலாம் ப்ராஜெக்டுக்கு பேர் வைக்கிறீங்க. நல்லா அழகா அண்ணன் ஸ்டாலின் ப்ராஜெக்ட், ஜோசப் ஸ்டாலின், அண்ணன் ஆந்த்ரபோ ப்ராஜெக்ட், இப்படிலாம் வச்சிங்கன்னா ஜனங்களுக்கும் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா, அண்ணன் ஸ்டாலின் வழியில் வந்த, அண்ணன் ஆந்த்ரபோ வழியில் வந்த அப்படின்னு சொல்லி ஒரு 10 ஓட்டு தேத்தலாம். இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க போல இது ரஷ்யாவில். சரி, இவங்க கண்டுபிடிச்சாங்க, பேர் வச்சுட்டாங்க. நேட்டோவில் என்ன பண்ணிக்கிறாங்க, SSC-X9 ஸ்கைஃபால்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஏய், கண்டுபிடிச்சது அவன், நீ என்னடா பேர் வைக்கிற? அவன் பேர் வைக்காட்டா கூட பரவாயில்ல, அவன் ஒரு பேர் வச்சிருக்கான், நீ இன்னொரு பேர் வைக்கிறிய அப்படின்னா, சரி, யாரோ கண்டுபிடிச்சதுக்கு யாரோ பேர் வைக்கிறது அப்படின்றது காலங்காலமாக நடந்துட்டு வந்திருக்கு போல இருக்கு. நமக்கு தான் இப்போ புதுசா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இந்த மிசைல் இது வந்து ஏன் பயத்தை கிளப்பணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நண்பர்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல். 2 வருஷத்துக்கு முன்னாடி நானும் நம்ம ரஷ்ய நண்பர் பாலாவும் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அதில் பாலா இதை மென்ஷன் பண்ணியிருந்தார். ஒரு நியூக்ளியர் பவர்டு மிசைல் சிஸ்டம் டெவலப்மெண்ட்ல இருக்கு, விரைவிலேயே அது பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு. அதுதான் இந்த burevestnik அப்படின்றது. இது வந்து ஒரு க்ரூஸ் மிசைல். மிசைலில் பார்த்தீங்கன்னா அந்த ICBM ஒன்று இருக்குது, க்ரூஸ் மிசைல் ஒன்று இருக்குது. ரெண்டுத்துக்கும் ரெண்டு விதமான உபயோகங்கள். ICBM அப்படின்றது இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல், கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகள். 5000, 6000, 10,000 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு டுபுக்குன்னு குண்டு போட வேண்டியது. ஆனால் க்ரூஸ் மிசைல் அப்படின்றது வந்து என்ன ஒரு 1000, அதுலேருந்து ஒரு 2000, 2500 கிலோமீட்டர், அவ்வளோதான், லிமிட்டட் ரேஞ்ச் தான் அது தயாரிப்பாங்க. எதுக்கு சார் 10,000 போகிறதுக்கு மிசைல் இருக்கும்போது 2000, 2500 கிலோ எதுக்கு தயாரிக்கணும் அப்படின்னு கேட்டால், ரெண்டுத்துக்குமே வந்து ரெண்டு விதமான பயன்கள் இருக்கின்றன. அதை பார்த்தா தான் ஏன் இந்த burevestnikகை பார்த்து அமெரிக்கா டர்ரா வராங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். இந்த ICBM let us say point A அங்கேருந்து பாயிண்ட் பியில் போயிட்டு டொங்குன்னு போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக ஒரு ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஏலேருந்து பிக்கு போய் சேர்ற வரைக்கும் ஃபியூயல் இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். ஏன்னா நடு வானத்துலலாம் வந்து யாரும் பெட்ரோல் பங்க் திறந்து வச்சில்ல. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ICBM இருக்கு இல்லையா, இதுல ஏலேருந்து பாயிண்ட் பி போற வரைக்குமான ஃபியூயல் இருக்காது. அப்படி ஏற்றிட்டு போறதா இருந்தா அது பறக்கவே பறக்காது. அந்த பூஸ்ட் ஃபேஸ்னு சொல்லுவாங்க, அந்த அட்மாஸ்பியரை தாண்டி போறதுக்கு. அங்க போன பிறகு அது படுக்க வாட்டில் பறக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கீழே அப்படி இறங்க ஆரம்பிக்கும்.
அந்த ஸ்டேஜில் ஃபியூவலே இருக்காது. அந்த மொமெண்டம், அதுக்கப்புறம் அந்த கிராவிட்டி, சொல்லப்போனால் அந்த ஃபைனல் ஃபேஸில் தான் வந்து அதனுடைய வேகம் பல மடங்கு அதிகரிக்கும். ஏன்னா வானத்துலேருந்து கீழே விழுதுல கண்ணா பின்னான்னு அது வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃபியூவல் இல்லாததுனால அந்த ரீஎன்ட்ரி ஃபேஸில் வந்து அதால் மேனுவர் பண்ண முடியாது. செட் ட்ரஜெக்டரி, இங்கே விழுதுன்னா இவ்வளோ ஸ்பீடுன்னா இப்படித்தான் வரும் அப்படின்ற கணக்கு போட்டு நீங்கள் வந்து பேட்ரி ஆட்டோ இல்லை S-300 400 வச்சு டகால்னு அடித்து தள்ளிடலாம். ஆனால் க்ரூஸ் மிசைல் அப்படின்றது வேற. இது வந்து ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல பறக்கக்கூடியது. லெட்டஸே ஒரு 50லேருந்து 100 மீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸுக்குள்ள பறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அண்டு இந்த ICBM இதனுடைய ஸ்பீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாபின்னான்னு இருக்குங்க. ஆனால் க்ரூஸ் மிசைல் வந்து ஈவன் சப்சானிக்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இருக்கு இல்லையா, அதை விட கம்மியாக தான் இது பறக்கும் பல மிசைல்கள். எதற்காக அப்படின்னா அந்த ஹீட் சிக்னேச்சர் அதை வச்சு டிடெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ரொம்ப வேகமாக போனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெரிய த்ரஸ்ட் தேவைப்படும், அப்போ எனார்மஸ் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், அதை வச்சு டிடெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக. அண்ட் இது வந்து லோ ஹைட்டில் பறக்குது அப்படின்றதுனால சாதாரண மிலிட்ரி ரேடார்ஸ் அதால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் வந்து ரோடு ஃப்ளாட்டாக இருக்குதுன்னு தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது பூமி வந்து உருண்டை இல்லையா, அதனால அந்த கர்வேச்சர்னு சொல்லுவாங்க, அந்த ரேடியோ சிக்னல்களுக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகும். அதனால இந்த மாதிரி லோ ஆல்டிடியூட்ல வருகின்ற க்ரூஸ் மிசைல்ஸ் இதை கண்டுபிடிப்பதற்கு ஸ்பெஷலான ரேடார்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு. அது வந்து எல்லா நாடுகள்கிட்டையும் கிடையாது, ஒரு சில நாடுகள் மட்டும்தான் அந்த ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி லோ ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் இதை ட்ராக் பண்ணுறது அப்படின்றது வந்து நார்மல் ரேடார் மட்டும் கிடையாது. கூடவே வந்து இந்த சி பேஸ்டு ஷிப்பு அதிலலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரேடார்களால். அதுக்கப்புறம் வந்து இந்த அவாக்ஸ்னு சொல்லுவாங்க, airborne early warning and control சிஸ்டம்னு, அது மூலமாகவும் இப்படி வந்து பலமுனை தாக்குதல் வச்சு தான் இதை வந்து கண்டுபிடிக்க முடியும். கஷ்டம், ஆனால் முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, இப்போ அந்த burevestnik அப்படின்றது வந்து ஒரு க்ரூஸ் மிசைல் அப்படின்னு நான் சொன்னேன். க்ரூஸ் மிசைல் சார் 2000 2500 கிலோமீட்டர் அப்படின்னா ஒரே ஒரு டிஃபரன்ஸ், இந்த burevestnik cruise மிசைலுக்கு அந்த டிஸ்டன்ஸ் அப்படின்றது லிமிடேஷன் கிடையாது. அந்த 2000 2500 கிலோமீட்டர் ஆர் 1000 கிலோமீட்டர் வாடவர், அது எதை பொறுத்தது அப்படின்னா அந்த மிசைலில் இருக்கக்கூடிய ஃபியூயலை பொறுத்தது. ICBMல அந்த பூஸ்ட் ஃபேஸ்க்கு மட்டும்தான் ஃபியூல் இருக்கும். வேற க்ரூஸ் மிசைலில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஃபியூல் இருக்கணும், அப்போதான் வந்து நீங்கள் அது வரைக்கும் போக முடியும். இல்லாட்டா தோப்புக்குன்னு பாதியில் விழுந்துடும் இல்லையா.
இதுதான் ஒரு பெரிய வித்தியாசம். அதுதான் வந்து அந்த க்ரூஸ் மிசைலோட ரேஞ்சுக்கும் ஒரு லிமிட்டை வச்சிருந்ததுங்க. நீங்கள் வந்து 10,000 கிலோமீட்டர் ஒரு க்ரூஸ் மிசைல் போனோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஃபியூல் ஏற்றி ஆகணும், எங்கே போவது? அப்போ அது பல்கி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த க்ரூஸ் மிசைலாக இருக்காது. அண்ட் க்ரூஸ் மிசைலோட இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அதனுடைய ரேடார் கிராஸ் செக்ஷன்னு சொல்லுவாங்க, அது கம்மியாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அதனாலையும் அது ரேடாரால் டிடெக்ட் பண்ண முடியாது, கஷ்டம். நீங்கள் அந்த டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஃபியூல் அதிகமாக ஏற்றணும், அப்போ சைஸு பெருசாகும். இப்போ அதில் பிரச்சனையே கிடையாது. நியூக்ளியர் ரியாக்டர் இது என்ன சார் சாதாரண விஷயம் தானே? அமெரிக்கா கிட்ட வந்து நியூக்ளியர் ரியாக்டர்லாம் கிடையாதா? பிரான்ஸ் பிரிட்டன் கிட்ட கிடையாதா? அவங்கெல்லாம் அதை கொண்டு வந்து இதில் சொருக மாட்டாங்களா அப்படின்னா அது அப்படி இல்லை. இன்ஃபேக்ட் இன்னைக்கு இந்த burevestnik க நக்கல் பண்ணுகிற அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதை பாருங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் அந்த காலத்திலேயே ட்ரை பண்ணோம், அப்புறம் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு தூக்கி போட்டோம். இவங்க இன்னும் இப்போ கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிக்கிறாங்க, அப்போவே நாங்கள் வானான்னு தூக்கி போட்ட டெக்னாலஜி தான் இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பத்திரிகைகளில் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து விமர்சனம் எழுதிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு கம்பேரிசன் சொல்றேன். இன்னைக்கு இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீனா கிட்ட ஐயா கொடுங்கோ கொடுங்கோன்னு கெஞ்சி நிற்கிறாங்க இல்லையா? இதை முதல்ல வந்து இந்த ப்ராசஸ் பண்றது யூஸ் பண்றது அப்படின்னு ஆரம்பிச்சது 1949 நினைக்கிறேன், கலிஃபோர்னியா பக்கத்தில் அமெரிக்கா தான். யூரோப்பியம் அப்படின்ற ஒரு ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இதை வச்சு தான் கலர் டிவிலெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க அப்போ அவங்க தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்கன்னா இன்னைக்கு ஏன் சீனா கிட்ட தொங்கி நிற்கிறாங்கன்னா இதே தான். ஐயா இதெல்லாம் வச்சு நாம என்ன பண்ணுறது, அதெல்லாம் வந்து அந்த ஏழை நாடுகள் அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டோம், நாம அவங்க கிட்டேருந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம் சீப்பா. பொல்யூஷன்னா அங்கே போயிட்டோம், இது நமக்கு தேவையே இல்லை, இது அவ்வளோ முக்கியமும் இல்லை. இந்த மிலிட்ரி இம்பார்ட்டன்ஸோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸோ இதுக்கு இவ்வளோ வரும் அப்படின்றத அன்னைக்கு அவனுங்க யோசிக்கலை. அதனால தான் அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டானுங்க. அதே நிலைமை தான் இந்த நியூக்ளியர் ரியாக்டர் பவர்டு மிசைலுக்கும். இது சரி, ரஷ்யா கண்டுபிடிச்சிட்டாங்க, அப்போ நாமளும் கண்டுபிடிப்போம் அப்படின்னா இதில் இருக்க சேலஞ்சஸ் லிமிடேஷன்ஸ் என்ன அப்படின்றது சிம்பிளாக பார்க்கலாம். நியூக்ளியர் ரியாக்டர்னா நமக்கு தெரியும், அந்த அணு உலைகள் கல்பாக்கத்தில் இருக்குது, கூடங்குளத்தில் இருக்குது, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய சைஸ். அதை வந்து நீங்கள் சுருக்கணும், ஒரு மிசைலுக்குள்ள க்ரூஸ் மிசைலுக்குள்ள கொண்டு வரா மாதிரி நீங்கள் அது சின்ன சைஸாக அதை ரெடி பண்ணணும். அடுத்தது முக்கியமான ஒரு சந்தேகம் வந்திருக்கணும் இந்நேரத்துக்கு. இப்போ ஒரு ராக்கெட் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி அப்படியே வால் மாதிரி புகை வரும், பார்த்துருக்கீங்களா? என்னன்னா அந்த ஃபியூயல் கம்பஷன் சேம்பரில் அந்த காத்தோட சேர்ந்து கம்ப்ரஸ் ஆகி அது அப்படியே பர்ஸ்ட் ஆகி எரிஞ்சு வெளில வருது. அதுதான் வந்து அந்த கேஸ் வெளில வர மாதிரி நமக்கு தெரியுது. நியூக்ளியர் ரியாக்டர் அது இருக்கிற அந்த க்ரூஸ் மிசைல்லேருந்து த்ரஸ்ட் எங்கே வரும்? ஏதாவது பிடிச்சி தள்ளினா தானே அது முன்னாடியோ இல்லை மேலேயோ போகும். அந்த த்ரஸ்ட் எங்கேருந்து வரும்? சரி, இப்போ அந்த கம்பஷன் சேம்பர் இருக்கு இல்லையா, ராக்கெட் ஜெட் என்ஜின்லாம் என்ன பண்ணுது, அப்படியே அட்மாஸ்பியர்லேருந்து காற்றை உள்ளே இழுக்குது, அங்கே ஃபியூலோட சேர்ந்து அது பக்குன்னு பற்றிக்குது, அதுக்கப்புறம் அது எக்ஸ்பேண்ட் ஆகுது, கம்ப்ரஸ் பண்ணது அது பற்றி எரியும் போது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு வெளில வருது இல்லையா?
அந்த ஃபியூவல், சே பெட்ரோல்னு வச்சுக்கோமே, அது இல்லாட்டாலும் ஹீட் இருந்ததுன்னு சொன்னால் பற்றிக்கும். அந்த பிரின்சிபலை தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. நியூக்ளியர் ரியாக்டரில் எனார்மஸ் ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகுது இல்லையா? ஸோ அதுதான் வந்து அட்மாஸ்பியர்லேருந்து ஏரை சக் பண்ணும்போது அந்த ஹீட்டில் கம்ப்ரஸ் பண்ணி இங்கே உள்ளே விடும்போது அந்த ஹீட்டில் அது எக்ஸ்பேண்ட் ஆகுது, அதுதான் த்ரஸ்டாக வெளில வருது. ஓ, இவ்வளோ சிம்பிளாக இருக்குது அப்படின்னா அடுத்த பிரச்சனை, இந்த அணு உலைகள், நியூக்ளியர் ரியாக்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து அந்த ஹீட் ஷீல்டுன்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் பயங்கர வெயிட்டு. இப்போது இந்த நியூக்ளியர் ரியாக்டர் அந்த மிசைல்குள்ளே வச்சுக்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன மாதிரியான ஹீட் ஷீல்டை போட போகிறீங்க? அது எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னு சொன்னால் போகிற கொஞ்ச தூரத்துலேயே அது உருகி விழுந்துடும். அண்டு அந்த வெயிட்டு அப்படின்றது அந்த க்ரூஸ் மிசைலோட எடையும் சைஸையும் அதிகரிக்கும். அப்போ ரேடாரில் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது இன்னொரு முக்கியமான சேலஞ்ச். அடுத்தது அந்த ரேடியேஷன் வந்து லீக் ஆகக்கூடாது. ஏன்னா மற்ற எலக்ட்ரானிக்ஸ் பார்ட்ஸ் எல்லாம் வந்து அதை அப்படியே ஃப்ரை பண்ணிடும். அதுக்கு ஷீல்டு வேணும். அந்த ஹீட்டு இப்போ நம்ம நியூக்ளியர் பவர் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த கூலண்ட் லிக்யூட்னு இருக்கும். இங்கே என்ன தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அதை வெளியே அனுப்ப முடியும்? அதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது நீங்கள் மிஸ்ஸைலில். ஸோ இவ்வளோ சேலஞ்சஸ் எல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி தான் இந்த டெக்னாலஜியை டெவலப் பண்ணியிருக்காங்க ரஷ்யன் சயின்டிஸ்ட். ஸோ இந்த burevestnikோடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ICBM உடைய டிஸ்டன்ஸு, க்ரூஸ் மிசைலுடைய அந்த லோ ஆல்டிடியூடு ட்ரெஜெக்டரி ரெண்டுத்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணிக்கிறாங்க. ஃபியூயல் அப்படின்னு சொன்னால் லெட்டஸே நம்ம பெட்ரோல் போடுறோம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், there is a limit to it. ஆனால் நியூக்ளியர் ரியாக்டர் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது பாட்டு வேலை பார்த்துனே இருக்குங்க. தியரிட்டிக்கலி லிமிட்லெஸ். அது அப்படியே உலகத்தை 3 தடவை சுற்றி வந்து எங்கே மாம்பழம்னு கூட கேட்கலாம், நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அண்ட் இந்த லிக்விட் ஃபியூயல் மிசைல்ஸ் மாதிரி நீங்கள் அதை ஃபியூவலை ஏற்றுறதுக்கே வந்து it take hours. இது அப்படி கிடையாது, ஆல்ரெடி இங்கே இருக்குது, அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு பட்டனை போட்டால் போதும், அது பாட்டுக்கு ஸ்டார்ட் ஆகி ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். இது பாட்டுக்கு சுற்றினே இருக்கும் உலகத்தை. அதுவும் அந்த டிஸ்டன்ஸ் ஒரு லிமிட்டேஷன் இல்லை அப்படின்றதுனால வந்து நார்த் போல் சவுத் போல் இப்படியே வட்டம் வந்துக்கினே இருக்கும். எப்போ வேணுமோ டொக்குன்னு போய் அங்கே போய் இடிடா அப்படின்னா அது இடிச்சிட்டு வந்துடும். அண்ட் பல நாடுகளுக்கு இதை எதிர்ப்பதற்கு வந்து கெப்பாசிட்டி இல்லைன்றதையும் பார்த்தோம். அஃப்கோர்ஸ் அமெரிக்கா, அந்த நேட்டோ அலைஸ் அவங்க கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்கு. ஆனாலும் நான் சொன்னேன் இல்லையா, கஷ்டம். முடியும், ஆனால் கஷ்டம். இதில் வந்து கண்டுபிடிக்கிறதே எப்படி கஷ்டம் அப்படின்னும் போது இன்டர்செப்ஷன் அப்படின்றது ஒன்று வருது. இந்த க்ரூஸ் மிசைல்ஸ் எல்லாம் வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியுமா அப்படின்னா, அகைன் இது வந்து மல்டி ப்ரோங்டு ஸ்ட்ராட்டஜி தான். அந்த சாதாரண பேட்ரியாட் இந்த மாதிரி வந்து நார்மல் ICBM intercept பண்ணுற மாதிரி நீங்கள் க்ரூஸ் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. பல முனையில் நீங்கள் ட்ராக் பண்ணணும், அப்படித்தான் வந்து இதை நீங்கள் இன்டர்செப்ட் பண்ண முடியும். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் சர்ச் அண்ட் ட்ராக் சிஸ்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார்னு ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணி இந்த க்ரூஸ் மிசைல்ஸை வந்து அவங்களால ட்ராக் பண்ணி இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் you have to take it with a pinch of salt. ஏன்னா இந்த பேட்ரியாட் சிஸ்டம் உக்ரைனில் நம்ம பார்த்தோம். இனிஷியலாக வந்து 70%, 47% இருந்தது. இப்போ அதனுடைய சக்சஸ் ரேட்டு 6% அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கச்ச இந்த க்ரூஸ் மிசைலை வந்து எப்படி அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியும்? ஒருவேளை அந்த மாதிரியான அட்வான்ஸ்டு ரேடார் சிஸ்டம் உக்ரைனுக்கு கொடுக்கலையா அப்படி ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நாளைக்கு இவங்க பாட்டுக்கு burevestnik விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நாமெல்லாம் என்ன பண்றது அப்படின்றதுக்காக கூட அமெரிக்கா இதை வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கலாம். அது ஒரு பாசிபிலிட்டி. பட் ஸ்டில் இவங்க வந்து எனார்மஸாக ப்ரொடியூஸ் பண்ணி ஒரே சமயத்தில் ஒரு 100 200 அப்படின்ட்டு ஒரு நாட்டை அப்படியே சுற்றி ரவுண்டு போட்டு அனுப்பினாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சேச்சுரேஷன் அட்டாக்னு சொல்லுவாங்க, திண்டாடி போயிடும். எப்பேற்பட்ட சிஸ்டமாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. And simultaneous tracking and attack அப்படின்னு வரும்போது எவ்வளோ சிஸ்டம் வச்சுருப்பீங்க? ஒரு பேட்ரியாட் பேட்டரி அப்படின்னு சொன்னால் அதை வச்சுட்டு இன்னொன்று வந்து இன்னும் பல கிலோமீட்டர் தூரத்தில் தான் வச்சுருப்பீங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துலையா வைப்பீங்க? இப்போ அமெரிக்கா ஆகட்டும் இல்லை மற்ற நாடுகள் ஆகட்டும் அவங்க பார்டரை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் ஒரு பேட்ரியாட், ஆறு ஒவ்வொரு 50 கிலோமீட்டருக்கு ஒரு பேட்ரியாட் அப்படின்றது கூட வந்து not possible. அப்போ இந்த மாதிரி சேச்சுரேஷன் அட்டாக் அப்படின் போது எந்த சிஸ்டமாக இருந்தாலும் செயலிழந்து போய்விடும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்படி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணதோடு இல்லாமல் in future it can even be upgraded to hypersonic missile. அதாவது இப்போ வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, சப்சானிக் ஆர் ஈவன் சூப்பர்சானிக் ஸ்பீடில் போனால் கூட ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் அது மெனுவர் பண்ணிட்டு போகும்போது உங்களால் ட்ராக் பண்ணி இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். இதில் அந்த ஃபியூல் லிமிட்டேஷன் இல்லை அப்படின்றதுனால ஏற்கனவே பார்த்தா க்ரூஸ் மிசைல் வந்து ஸ்லோவாக போகிறதுக்கு காரணமே அந்த ஃபியூவல் லிமிட்டேஷன் அப்படின்றது. இது அந்த லிமிட்டேஷன் இல்லை அப்படின்றதுனால ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் இதை burevestnik அவங்க டெவலப் பண்ணாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியால் நேட்டோவால் இதை இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சான்ஸே கிடையாது. இதுதான் வந்து அமெரிக்கர்களுக்கு ஒரு பெரிய பயத்தை உண்டாக்கி இருக்கின்றது. அஃப்கோர்ஸ் அதை நக்கல் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து ஒரு ஃப்ளையிங் செர்னோபில் அப்படின்னு. சரி, நீங்கள் வச்சிருக்கீங்களா நியூக்ளியர் மிசைல்ஸ், அதெல்லாம் மட்டும் என்னவா ஃப்ளையிங் நாகசாகி, ஃப்ளையிங் ஹிரோஷிமா அப்படின்னு சொல்லலாமா? அண்ட் இந்த மிசைலை பொறுத்த வரைக்கும் it is nuclear capable. அதனுடைய பிரச்சனையே இதுதான். இதில் கன்வென்ஷனல் வார்ஹெட் அம்சி பிரயோஜனமே கிடையாது. அண்டு நீங்கள் சாதாரண வெடிப்பொருள் போட்டு அனுப்பினாலுமே இந்த burevestnikல அது எங்கேயாவது போய் உழுந்து வெடிக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன அணுகுண்டு வெடித்த எஃபெக்ட் தான் இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள நியூக்ளியர் ரியாக்டர் இருக்குது. நீங்கள் சாதா வெடிமருந்தை வச்சு கன்வென்ஷனல் வார்ஹெட் அதை வச்சு வெடிச்சா கூட அந்த நியூக்ளியர் ரியாக்டர் வெடிக்கும் போது ரேடியேஷன் வரத்தான் செய்யும். இது மேலே நிறைய குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. இன்ஃபேக்ட் இது ஏர்லி 2010s இதில் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் 2017 இது பற்றின செய்திகள் வந்து அப்படியே லீக் ஆகுது. அப்போவே அமெரிக்க நாடுகள்லாம் கொஞ்சம் டர் ஆகிறாங்க, என்ன நோண்டி நிற்கிறாங்களா அப்படின்னு. 2018 putin அதை பற்றி பேசுகிறாரு. 2019 நயனோக்ஸ்கா அப்படின்ற ஒரு இடத்துல முதல்ல ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அது அட்டர் ஃபெயிலியர், வெடிச்சிடுது. அதில் நிறைய சயின்டிஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் அஃப்கோர்ஸ் அது ரஷ்யாலேருந்து அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வராது. ஆனால் ஒரு விபத்து நடந்தது அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். அந்த சேட்டலைட் இமேஜஸ் வச்சு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்லாம் இதை தெரிஞ்சுக்கினாங்க. அதுலேருந்தே அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாயிடுச்சு. ஆனால் அப்போ என்ன நினச்சாங்கன்னா, இது ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை, அவ்வளோதான் போல இது அப்படின்னு நினச்சாங்க. பட்டு ரஷ்யா வந்து இதை விடாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ சமீபத்தில் அதை வந்து 14,000 கிலோமீட்டர் வந்து பறக்க வச்சு டெமோ கொடுத்துருக்காங்க. 50-100 மீட்டர் அப்படின்னும் போது சில பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் சிட்டிக்குள்ளே பூந்து போகிறதா இருந்தால் எப்படி அதுவாக வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு எடுத்துக்குமா தெரியல. அதில் வந்து டெரன் ஃபாலோயிங் ரேடார் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வேற இருக்கும். அந்த க்ரூஸ் மிசைல்ஸில் ரொம்ப ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு ப்ராடக்ட் இந்த burevestnik அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இதுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பதில் என்ன, நேட்டோவுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணிட்டு போறாங்க. அங்கே அண்ணன் ட்ரம்ப் உக்காந்திங்கன்னு நாங்கள் நியூக்ளியர் டெஸ்டிங் பண்ண போகிறோம். பண்ணி என்னங்க பண்ண போறீங்க? அந்த அணுகுண்டை இன்னும் சின்னதாக்கலாம் அப்படின்னா, குண்டை நீங்கள் எவ்வளோ சின்னதாக்குறீங்க, அதனுடைய அந்த வெடிப்பு திறன் எவ்வளோ பெருசாக்குறீங்க, அது ஒரு இஷ்யூ கிடையாது. இப்போ ரீசெண்டாக அந்த மினிட் மேன் அப்படின்ற அவங்களோட பழைய காலத்து அந்த ஒரு மிசைலை வந்து நியூக்ளியர் வார்ஹெட் இல்லாமல் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க. இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க S-300, 400, 500 வரைக்கும் போயிருக்காங்க. அதனுடைய அக்யூரஸியும் வந்து பெரிய அளவில் இருக்கு. அப்போது உங்கள் மிசைல்ஸ் எல்லாம் இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்க கிட்ட இருக்கு. நீங்கள் என்னதான் ஒரு மினியேச்சரைஸ்டு அணுகுண்டு, இது பாருங்க தமத்தூண்டு ஒரு கிரிக்கெட் பால் சைஸு, அது அம்மா பெருசாக வெடிக்கும், நாங்கள் அந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு மிசைலில் தான் வச்சு நீங்கள் அனுப்பணும். அந்த மிசைலையே வந்து ரஷ்யா காலி பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒரு கோலி குண்டு சைஸு கூட நீங்கள் அணுகுண்டு தயாரிச்சுட்டு போங்க, கொண்டு போய் போடணும்ல. அந்த கொண்டு போகிற மிசைலை தான் இவங்க வந்து பாதி வழியே தீத்து போடுறாங்கல்ல. வேறஸ் அவங்க ரைட்டுங்க, அவங்க ஒன்றும் பின்னாடியே இருக்காங்க, அவ்வளோ பெருசு அந்த இளவட்டக்கல், ஆமாம் அந்த சைஸில் தான் அவங்க ஒன்றும் வச்சுக்கிறாங்க அப்படின்னு கூட நீங்கள் நக்கல் பண்ணிட்டு போங்க. ஆனால் அதை அவங்க வந்து மிசைலில் அனுப்பும்போது உங்களால் அதை டிடெக்ட் பண்ணுறதோ இன்டர்செப்ட் பண்ணுறதோ ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது சைஸ் டசன்ட் மேட்டர். இந்த ட்ரம்ப்பை சுற்றி இருக்கவங்களும் யாரும் ஒன்றும் சொல்கிறது கிடையாது. ஏங்க, நியூக்ளியர் ரியாக்டர் பவர்டு மிசைல் அப்படின்றது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க, நாமளும் அதை பண்ணணுங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நியூக்ளியர் ரியாக்டர் அப்படின்னும் போது எல்லாரும் சொல்றது இது பாருங்க, அந்த அந்த ரியாக்டர்லேருந்து வருகின்ற வேஸ்ட்டு அதை வந்து ரொம்ப பாதுகாப்பாக எங்கேயாவது நீங்கள் சேர்த்து வைக்கணும், அது பல வருஷங்களுக்கு அந்த ரேடியோ ஆக்டிவிட்டி இருக்கும் அப்படின்னு. இதுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க ரஷ்யா இப்போ வந்து ஃபுல் சைக்கிள் ரியாக்டர் அப்படின்னு.
ஏன்னா அதுலேருந்து வேஸ்ட்டே வராது. ஹார்ட்லி ஒரு 5%, அதாவது 100 கிலோ வேஸ்ட்டு வருது அப்படின்னு சொன்னால் இப்போ அதை ரெடியூஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து 5 கிலோ மட்டும்தான் வரா மாதிரி அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ that அந்த வேஸ்ட்டுன்றது 95% எலிமினேட்டட். நியூக்ளியர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டாப் லெவலில் போயிட்டு இருக்காங்க ரஷ்யா. ஆனால் இங்கே என்னடானா நாங்கள் வந்து தீபாவளி பட்டாசை முன்னாடியே வெடிக்கிற மாதிரி அதை வெடிக்கிறோம், இதை வெடிக்கிறோம், டெஸ்ட் பண்ண போகிறோம். கேட்டால் பாகிஸ்தான் வெடிக்கிறாங்க, சீனா வெடிக்கிறாங்க, நார்த் கொரியா வெடிக்கிறாங்க அப்படின்னு கதை சொல்லி நிற்கிறார் அண்ணன் ட்ரம்ப். என்ன கேட்டால் சோவியத் ரஷ்யா கடைசி காலங்களில் இருந்த மாதிரி தான் இன்னைக்கு அமெரிக்கா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அண்ணன் ட்ரம்ப் அங்கே பதவிக்கு வந்தது யாருக்கு நல்லதோ இல்லையோ, ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த 3 நாடுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றதுல நான் உறுதியாக இருக்கேன். 4 வருஷம் கழிச்சு நீங்களும் அதை ஏற்றுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.